Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் நவம்பர் மாதம் தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் ரமாதேவி அப்படிங்கிற அம்மாவுக்கு அஞ்சு குழந்தைங்க பிறந்தாங்கங்க. அந்த அந்த விசேஷத்தை கேரளாவே பஞ்ச ரத்தினங்கள் பிறந்தது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த குழந்தைகள் ப வளர்ந்து ஒரு பத்து வயசு ஆகிறப்போ அவங்க அப்பாவுக்கு பிஸ்னஸில் லாஸ் ஆகி அவர் இந்த அஞ்சு குழந்தைகளை எப்படி வளர்த்து போகிறோங்கிற பயத்திலேயே அவர் இறந்து போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் கேரளா கவர்மெண்ட்டும் அவங்க அந்த அம்மாவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்துச்சு. நிறைய பேர் உதவி பண்ணி அந்த குழந்தைங்க இன்றைக்கி நல்லபடியாக படித்து பெரியவங்க ஆயிட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா அந்த நாலு பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவெடுத்தாங்க. அதில் ஒன்று பையங்கிறதுனால அந்த பையனுக்கு அப்புறம் பண்ணிக்கலான்னு விட்டுட்டாங்க. ஆனால் அந்த நாலு பெண்களில் மூணு பெண்களுக்கு மட்டும்தான் அவங்க முடிவு பண்ண மாதிரி கல்யாணம் பண்ண முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு அதுக்கப்புறம் லேட்டாக தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவங்க அஞ்சு பேர்த்துக்கும் ஒரே ஜாதகம் தான். அதில் பையங்கிறதுனால ஒரு ஜாதகத்தை நம்ம ஆண் அப்படின்னு எடுத்து வச்சிடலாம். மிச்ச நாலுமே பெண் ஜாதகங்கள். அதில் மூணு பேர்த்துக்கு அந்த நேரத்தில் திருமணம் நடக்குது, ஒரு பொண்ணுக்கு மட்டும் அந்த நேரத்தில் திருமணம் நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவங்கவங்க டிகிரியை பொறுத்து தான் ஜாதகமோ தவிர பொது ஜாதகங்கள் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே கட்டங்கள் கிடையவே கிடையாதுங்க. அவங்க ஒவ்வொரு டிகிரியும் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.